Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த பங்குனி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா முருகருக்கு உகந்த மாதமாக கண்டிப்பாக இருக்கிறது. அதனால இந்த பங்குனி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரி திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா துணிவும் தன்னம்பிக்கையும் கொண்ட கடக ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் என்ன மாதிரியான ஒரு மாதமா உங்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதனால கடகராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த பங்குனி மாதம் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான விதிமுறைகள் மாறப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல என்ன மாதிரியான விளைவுகளை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. கடகராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதத்துடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் பார்த்தீங்கன்னா பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார். இதனால கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தைரியம், தன்னம்பிக்கை கண்டிப்பா அதிகரிக்கும். இந்த ரெண்டு விஷயமும் இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்க்காத ஒரு அளவுக்கு உங்க வாழ்க்கையில அதிகமா செயல்படக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். பொது வாழ்வில் உள்ள கடகராசி நேயர்களுக்கு நல்ல பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். புனித பயணங்களால் எண்ணியவை அனைத்துமே உங்களுக்கு நடைபெறும். இந்த மாதிரி புனித பயணங்களை கடகராசி நேயர்கள் மேற்கொள்ளும் போது நீங்க நினைத்த விஷயங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கலாம். தொல்லை தந்த எதிரிகள் இந்த நேரத்தில் விலகி போகக்கூடிய ஒரு சூழலும் கடகராசி நேயர்களுக்கு ஏற்படலாம். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் லாபஸ்தானத்தில் குரு இருப்பதால் போதுமான அளவிற்கு பொருளாதாரம் கண்டிப்பா உங்களுக்கு உயரலாம். அதனால பொருளாதாரம் பற்றிய கவலைகள் கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியாக நீங்க ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு சூழலை உங்க வாழ்க்கையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு இருக்கிறது. வாழ்க்கை தேவைகள் இதனால் உங்களுக்கு பூர்த்தியாகலாம். அதே போல பார்த்தீங்கன்னா இதனுடைய கிரக நிலைகள் அனைத்துமே உங்களுக்கு பொருளாதார ரீதியாக சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்குனி மாத தொடக்கத்திலேயே மீன ராசியில புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சென்றிருக்கிறார். விரையாதிபதி புதன் பலம் இழந்திருப்பது ஒரு வகையில கடகராசினியர்களுக்கு நல்ல விதமான ஒரு சூழலையும் தரும். அதே போல நல்ல விதமான நற்பலனையும் இதனால உங்களுக்கு அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால கடகராசினியர்களுக்கு விரயத்திற்கு ஏற்ற வருமானம் வந்து சேரலாம். இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவை பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு வரலாம். அலுவலக பணிகளில் கொஞ்சம் தாமதம் கூட உங்களுக்கு ஏற்படும். தாயினுடைய உடல் நலத்தில் கவனம் உங்களுக்கு அவசியம். வாங்கிய சொத்துகளால் பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். மாமன் மைத்துனர் வழியில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விரயம் கூட உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் கடகராசினியர்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்துவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம்.
உங்களுடைய தாயின் உடைய ஆரோக்கியத்துல நீங்க எந்த அளவுக்கு கவனத்தை செலுத்தி செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் ரீதியான தொந்தரவுகளை நீங்க கண்டிப்பா குறைக்கலாம். அதே போல சிறு தொந்தரவு உங்களுக்கு ஏற்பட்டாலுமே உடனடியாக மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. மீனத்தில் உள்ள புதன் பங்குனி 4ஆம் தேதி வக்ர இயக்கத்தில் கும்ப ராசிக்கு வருகிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். 12க்கு அதிபதியான அவர் அஷ்டமத்தில் மறைவது உங்களுக்கு அற்புதமான ஒரு நேரமாக அமைகிறது. அதாவது பழமொழிக்கேற்ப சொல்லும் பொழுது கெட்டவன் கெட்டடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்வதற்கேற்ப எதிர்பாராத சில நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த பங்குனி மாதம் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத யோகம், இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க தேடி போகணும்னு அவசியம் இல்லை, உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ராஜயோகத்தால் நீங்க நினைத்து பார்க்காத அளவுக்கு உங்க வாழ்க்கையில சில சூழல் மாறலாம். இல்லம் கட்டி குடியேறுவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்தக்கூடிய நேரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கலாம். விரயங்கள் பார்த்தீங்கன்னா சுப விரயங்களாக மாறும் வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். கல்விக்காகவோ கலை சம்பந்தப்பட்ட வகையிலோ செய்த முயற்சி அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியாக மாறலாம். பொது வாழ்வில் ஏற்பட்ட வீண் பழி கடகராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் அகழலாம். உத்தியோகத்தில் உள்ள கடகராசி நேயர்களுக்கு புதிய பொறுப்புகள் இந்த நேரத்தில் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாம். கிடைக்கக்கூடிய புதிய பொறுப்புகளை கடகராசி நேயர்கள் எந்த அளவுக்கு சூதானமா புத்திசாலித்தனமா பயன்படுத்திக் கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில சில சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். மீனத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் இந்த பங்குனி மாதம் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சுக லாபாதிபதியாக விளங்குபவர் யாருன்னு பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். இவர் வக்ரம் பெறும் எந்த நேரத்தில் உடல் நலனில் உங்களுக்கு கவனம் கண்டிப்பா அவசியம். இதனால பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வக்ரம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடல் ரீதியான சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு நீங்களாம். எந்த மாதிரி தொல்லைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரண தொல்லைகள் ஏற்படலாம். இனம் புரியாத கவலைகளும் உங்களுக்கு கண்டிப்பா அதிகரிக்கும். மனதில் சிறு விதமான குழப்பங்கள் ஏற்படலாம். அதனால இந்த காலகட்டத்தில் நீங்க மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி கொஞ்சம் கவனமா இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கலாம். எந்த ஒரு விஷயத்திலும் தீர்க்கமாக முடிவெடுக்க முடியாத சூழலும் உங்களுக்கு ஏற்படும். குடும்ப பிரச்சனையை சமாளிக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு உருவாகலாம். அரசியல் களத்தில் உள்ள கடகராசி நேயர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாம். மக்களுடைய செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. வெளிநாட்டு முயற்சியில் உங்களுக்கு சிறு தாமதம் கூட இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். எந்த அளவுக்கு கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தடை தாமதம் ஏற்படுகிறதோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில பிரச்சனைகளும் அதிகரிக்கும். அதனால எதை பற்றியுமே கவலைப்படாமல் கடகராசி நேயர்கள் அனைத்துமே சமாளித்து முறியடித்து வரக்கூடிய ஒரு துணிச்சல் உங்களுக்கு இந்த நேரத்தில் பிறக்கலாம்.
எந்த அளவுக்கு நீங்க தெளிவான சிந்தனையுடன் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க சாமர்த்தியமாக செயல்பட்டு முறியடிக்கலாம். அதே போல உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியானவர் யாருன்னு பார்க்கும் பொழுது செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த பங்குனி 24ஆம் தேதி உங்களுடைய ராசியிலே நீச்சம் பெற்று வலிமை இழக்கிறார். இதனால இந்த காலகட்டத்துல கடகராசினியர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை இது ரெண்டுமே குறையக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். மாற்று கருத்துடையோரின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உயரலாம். அதாவது உங்களுக்கு எதிராக கருத்து சொல்லுவருடைய எண்ணிக்கை கண்டிப்பா இந்த நேரத்தில் அதிகரித்து செயல்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நினைத்ததை நினைத்தபடி செய்ய முடியாத ஒரு சூழலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாகலாம். நீண்ட காலமாக நடைபெற்று வந்த வழக்குகள் மேலும் தாமதத்தை உங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி தாமதங்கள், தடைகள் இது அனைத்துமே சமாளித்து வரக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு நிரலாம். எந்த அளவுக்கு கடகராசினியர்கள் பிரச்சனைகளை சந்தித்து வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தைரியம், துணிச்சல் ரெண்டுமே அதிகரிக்கும். என்னதான் உங்களுக்கு குறைந்து செயல்பட்டாலும் பிரச்சனைகள் வரும்போது நீங்க துணிந்து செயல்படக்கூடிய ஒரு மாதமா இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு மாறலாம். வாகன மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் செய்யலாமா என்று சிந்திக்கக்கூடிய ஒரு யோசனையும் உங்களுக்கு பிறக்கலாம். உத்தியோகத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு திருப்தி தராத வகையில் இருக்கலாம். பொது வாழ்வில் உள்ள கடகராசினியர்களுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது நல்ல சந்தர்ப்பங்கள் தேடி வரக்கூடிய சூழல் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய நேயர்களுக்கு கணிசமான தொகை கைகளில் உங்களுக்கு புரளலாம். இதனால உங்களுக்கு பண ரீதியான பெரும் கஷ்டம் எதுவுமே இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. உத்தியோகத்தில் உள்ள கடகராசினியர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். கலைஞர்களுக்கு பாராட்டு தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மாணவ மணிகளுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது கல்வியில் கவனம் கண்டிப்பா அவசியம். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில கண்டிப்பா இருக்கலாம். பெண்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஒழுங்காக செயல்படுவது உங்களுக்கு இந்த நேரத்தில் நல்லதுங்க. ஸோ கடகராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் இந்த பங்குனி மாதம் முழுவதுமே இந்த மாதிரி ஒரு சூழலும் இந்த மாதிரி ஒரு மாற்றங்களும் கண்டிப்பா நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாற்றத்திற்கு ஏற்றவாறு நீங்க இந்த பங்குனி மாதத்தில் நடந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பாக இருக்கலாம். கடகராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அதிர்ஷ்ட தினங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதத்தில் 28, 29, ஏப்ரல் மாதத்தில் 2, 3, 9 மற்றும் 10. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு நிறம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கடகராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதுமே என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கு, இந்த பலனால நீங்க என்ன மாதிரி விஷயங்களை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
கடகராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவாக கண்டிப்பாக உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய கடகராசினியர்கள் இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் கடகராசினியர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.